கோவாவில் நடைபெற்ற அயன்மேன் நிகழ்ச்சியில் இளைஞர்களின் பங்களிப்பு அதிகரித்து வருவது மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இதுபோன்ற நிகழ்வுகள் ஃபிட் இந்தியா இயக்கத்திற்கு பெரும் பங்காற்றுவதாக குறிப்பிட்டுள்ளார். இளம் சகாக்களான அண்ணாமலையும் தேஜஸ்வி சூர்யாவும் அயன்மேன் ட்ரையத்லானை வெற்றிகரமாக நிறைவு செய்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் கூறியுள்ளார். இதேபோன்று மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில் ஒன்று புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவிலான கடல் நீச்சல், தொன்னூறு கிலோமீட்டர் தொலைவிலான சைக்கிள் பந்தயம் மற்றும் இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவிலான மாரத்தான் ஓட்டப்பந்தயம் ஆகிய போட்டிகளில் வெற்றிகரமாக கடந்து சாதனை படைத்திருப்பதாக தெரிவித்துள்ளார். இவர்களது முயற்சி இளைஞர்களின் மத்தியில் விளையாட்டு உணர்வை மேலோங்கச் செய்திருப்பது பெருமைக்குரிய நிகழ்வாகும் என்று இணையமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். மத்திய அரசின் நகர்ப்புற விவகாரங்கள் அமைச்சகம் சார்பில் நாட்டிலேயே சிறந்த பொது போக்குவரத்து அமைப்பை கொண்ட நகரம் என்ற பிரிவில் உயரிய தேசிய விருதை சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் பெற்றுள்ளது. இதற்கான விருதை மத்திய நகர்ப்புற விவகாரங்கள் துறை மந்திரி மனோகர்லால் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரிடம் வழங்கினார். இந்நிலையில் தேசிய விருது பெற்ற சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாராட்டு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் இரண்டு பொது போக்குவரத்து அமைப்பை கொண்ட நகரம் என விருது பெற்றுள்ள சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் துறைக்கு பொறுப்பேற்று வழிநடத்தும் அமைச்சர் சிவசங்கருக்கு பாராட்டு தெரிவித்துள்ளார். நள்ளிரவிலும் பாதுகாப்பான பயணம், டிஜிட்டல் பயணச்சீட்டு முறைகள், தாழ்தள மின்சார பேருந்துகள் என நாளுக்கு நாள் மெருகேறி வரும் சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் பயணிகளின் தேவை அறிந்து சீரான இடைவெளியில் தொடர்ந்து பேருந்துகளை இயக்கி சிறந்திட அவர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். மேட்டூர் அணையின் நீர்மட்டம் இன்று காலை நிலவரப்படி நூற்று பதினைந்து புள்ளி மூன்று ஏழு அடியில் இருந்து நூற்று பதினான்கு புள்ளி எட்டு ஆறு அடியாக குறைந்தது. அணையின் நீர் இருப்பு எண்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் டிஎம்சியாக உள்ளது. அணைக்கு வரும் நீரின் அளவு வினாடிக்கு ஆறாயிரத்து எழுநூற்று பத்தொன்பது கன அடியில் இருந்து ஆறாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து மூன்று கன அடியாக சற்று அதிகரித்துள்ளது. அணையில் இருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்கு நீர் மின் நிலையங்கள் வழியாக வினாடிக்கு பதினைந்தாயிரம் கன அடி வீதமும், கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்திற்கு மேல்மட்ட மதகுகள் வழியாக வினாடிக்கு நானூறு கன அடி வீதமும் தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா மற்றும் புதுச்சேரி இடையே இன்று முதல் ஆம்னி பேருந்துகள் இயக்கப்படாது என பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் கூட்டாக அறிவித்துள்ளது. மாநில அரசுகளின் விதிமுறைகள் மற்றும் வரி சிக்கல்களால் கடுமையான பாதிப்புகளை ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சந்தித்து வருவதாகவும், இந்த சிக்கல்களுக்கு தீர்வு காண வலியுறுத்தியும் இந்த போராட்ட அறிவிப்பை வெளியிட்டுள்ளனர். அந்த அறிவிப்பில் ஆல் இந்தியா டூரிஸ்ட் பெர்மிட்டின்படி வெளிமாநில பேருந்துகளுக்கு சாலை வரி வசூலிக்கப்படுவதாகவும் இதனால் உரிமையாளர்கள் பாதிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அண்டை மாநில முதலமைச்சர்களுடன் பேசி வரியில் இருந்து விலக்கு பெற வேண்டுமெனவும் பேருந்து உரிமையாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
பூட்டானின் நான்காவது மன்னர் வாங்சுக்கின் எழுபதாவது பிறந்த நாளை முன்னிட்டு கொண்டாட்டங்களுக்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. வாங்சுக்கின் பிறந்த தினம் நாளை கொண்டாடப்படுகிறது. திம்புவில் நடைபெற்று வரும் உலக அமைதி பிரார்த்தனையுடன் இணைந்து வருவதால் இந்த நிகழ்வுகள் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகின்றன. இதற்காக அனைத்து முக்கிய இடங்களிலும் முன்னாள் மன்னரின் உருவப்படங்கள் வைக்கப்பட்டு தேசிய விடுமுறையாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாட்டின் ஒவ்வொரு பகுதிகளிலும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளன. உலக துப்பாக்கி சுடும் போட்டியில் அனிஷ் பன்வாலா வெள்ளிப்பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். எகிப்தில் நடைபெற்று வரும் இந்த போட்டியில் ஆடவர் இருபத்தி ஐந்து மீட்டர் ரேபிட் ஃபயர் பிரிவில் இந்தியாவின் அனிஷ் பன்வாலா களமிறங்கினார். இந்த ஆட்டத்தில் சிறப்பான பங்களிப்பை வெளிப்படுத்திய அவர் வெள்ளிப்பதக்கத்தை வென்று சாதனை படைத்துள்ளார். இதன் மூலம் உலக துப்பாக்கிச் சுடுதலில் தனிநபர் பிஸ்டல் பிரிவில் பங்கேற்று பதக்கம் வென்ற முதல் இந்தியர் என்ற பெருமையை அனிஷ் பன்வாலா பெற்றுள்ளார். கோவாவில் நடந்து வரும் ஃபிடே உலகக்கோப்பை செஸ் போட்டியில் இந்திய கிராண்ட் மாஸ்டர் கார்த்திக் வெங்கட்ராமன் நான்காம் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மூன்றாம் சுற்றில் ருமேனிய கிராண்ட் மாஸ்டரை பின்னடைவை சந்திக்கச் செய்து அதிரடியாக வீழ்த்தினார். இதேபோன்று இந்தியாவின் பிரக்ஞானந்தா, அர்ஜுன் எரிகைசி ஆகியோரும் மூன்றாவது சுற்று ஆட்டத்தில் வெற்றி பெற்று நான்காவது சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளனர்.